أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا أهواءهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். இப்போது அந்த 16வது வசனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் முஷ்ரிக்குகளும் முனாஃபிகீன்களும் இறை மறுப்பாளர்களும் கூட வந்து அமர்ந்தவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் பேசுவதை கேட்பார்கள், செவிமடுப்பார்கள், ஆனால் உள்வாங்க மாட்டார்கள். பின்பு வெளியே சென்று சஹாபாக்களிடத்தில் சென்று மாதா கால ஆனிஃபா, இவர் என்னதான் சொல்கின்றார், இவர் என்ன பேசுகிறார் என்று ஏளனமாக அவர்களிடத்தில் இதை பற்றி கேட்பார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிறார்கள். இது போன்ற மக்கள் சபைக்கு வருவதே வேறு ஏதேனும் ஒரு பிரச்சனை செய்யத்தானே தவிர இவர்கள் சொல்லப்படக்கூடிய குர்ஆன் ஹதீஸை உள்வாங்குவதற்காக இல்லை என்பதை இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலும் இப்படிப்பட்ட மக்கள் இருந்தார்கள். எது சொல்லப்படுகின்றதோ, எந்த குர்ஆன் ஹதீஸ் பேசப்படுகின்றதோ அதை உள்வாங்காமல் அதற்கு மாற்றமான முறையில் அடுத்தவர்களிடத்திலே சென்று இது என்ன இப்படி இருக்குது, இது என்ன அப்படி சொல்கிறார்கள், இப்படி சொல்கிறார்கள் என்று குர்ஆனிற்கும் ஹதீஸிற்கும் மாற்றமாக பேசக்கூடியவர்கள் எல்லா காலங்களிலும் இருக்கிறார்கள் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தந்துவிட்டு, இதனால் தான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், உலாஇக்கல்லதீன தபஅல்லாஹு அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹு தாலா முத்திரை பதித்து விட்டான். மேலும் வத்தபஉ அஹ்வாஅஹும், அவர்கள் தங்களுடைய மனோ இச்சையை பின்பற்றுபவர்கள். இவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏனென்றால் இவர்கள் தங்களுடைய மனோ இச்சையின்படி தங்களுடைய மனமுரண்டிலே இருப்பார்கள். எது அவர்களுடைய மனம் சொல்கிறதோ அதுதான் அவர்களுக்கு வேதவாக்கு. இது 16வது வசனம். பின்பு 17வது வசனத்தில் அல்லாஹு தாலா வல்லதீன இஹ்ததௌ ஸாதஹும் ஹுதா, எவர்கள் நேர்வழியை தேடி நேர்வழியில் செல்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய நேர்வழியை இன்னும் அதிகமாக்கிக் கொண்டே இருக்கின்றான், இன்னும் அவர்களுக்கு தெளிவாக்கி கொண்டே இருக்கின்றான், இன்னும் அவர்கள் செல்லக்கூடிய பாதை சரியானதுதான் என்பதில் அல்லாஹு தாலா அந்த பாதையை இலகுவாக்கி அதை அழகாக்கி அதன் பக்கம் செல்வதற்கான மன உறுதியையும் ஈமானையும் அதிகப்படுத்திக் கொண்டே அல்லாஹ் இருப்பான்.
ஆதாஹும் தக்வாஹும், அவர்களுடைய உள்ளங்களுக்கு இரையச்சத்தை ஊட்டிக்கொண்டே இருப்பான். இன்னும் அதிகமாக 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 நாட்கள் ஆக ஆக அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதிலேயே அவர் குறியாக இருப்பார். நாட்கள் ஆக ஆக அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கி எப்படி சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், எப்படி நபிமார்கள் வாழ்ந்தார்கள், அவர்களுடைய ஈமான் எப்படி இருந்தது, எப்படி அந்த அளவிற்கு உறுதி வந்தது என்பதை நோக்கி செல்வதுதான் அவர்களுடைய இலக்காக இருக்கும். அல்லாஹு தாலா இரையச்சத்தை அவர்களுடைய உள்ளங்களுக்கு ஊட்டிக்கொண்டே இருப்பான். இப்போ 18வது வசனத்தில் அல்லாஹு தாலா இறை மறுப்பாளர்களுக்கு, ஏளனம் செய்யக்கூடியவர்களுக்கு, மனோ இச்சைப்படி வாழக்கூடியவர்களுக்கு, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா எச்சரிக்கையோடு கண்டனம் தெரிவிக்கின்றான். ஃபஹல் யன்துரூன இல்ல ஸாஅத அன் தஅதியஹும் பக்தா, இவர்கள் எதிர்பாராமல் இருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று இவர்களிடத்தில் மறுமை நாள் வந்து விடுவதை இவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? ஃபகத் ஜாஅ அஷ்ராத்துஹா, அதனுடைய அடையாளங்கள் திட்டவட்டமாக வந்து விட்டனவே ஏற்கனவே. யார்கிட்ட? 1400 வருடங்களுக்கு முன்னதாகவே குறைஷி குஃபார்களிடத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், இதனுடைய அடையாளங்கள் வந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி பல ஹதீஸ்களில் பேசியிருக்கிறார்கள். சூரத்துன் நஜ்மிலும் அல்லாஹு தாலா இதை பேசுகின்றான். இதை நாம் கடந்து வந்திருக்கிறோம். அசிஃபத்தில் ஆசிஃபா, திட்டவட்டமாக வரவேண்டிய மறுமை நாள் இவர்களிடத்தில் வந்து விட்டது என்று அல்லாஹ் பேசுகின்றான். இதே போன்று சூரத்துல் கமருடைய முதல் வசனம், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து விட்டது, மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று அல்லாஹு தாலா பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று சூரத்துன் நஹலினுடைய முதல் வசனம், அதா அம்ருல்லாஹ், மறுமை நாள் வந்து விட்டது. இதை இலக்கண ரீதியாக யஅதி என்று அல்லாஹ் பேசியிருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய மறுமை நாள் வரும் என்று சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் பேசுகின்றான் கடந்த காலத்தை வைத்து வருங்காலத்தினுடைய விஷயத்தை அல்லாஹ் பேசுகின்றான். அதா அம்ருல்லாஹ், மறுமை நாள் வந்து விட்டது. ஏனென்றால் வருவது உறுதி என்பதை ஆழமாக ஆக்குவதின் காரணமாக அத்தா என்ற கடந்த கால வார்த்தையை கொண்டு வருங்காலத்தில் நிகழ வேண்டிய விஷயத்தை அல்லாஹ் பேசுகின்றான். அத்தா அம்ருல்லா, மறுமை நாள் வந்துவிட்டது. ஃபலா தஸ்தாஜிலூஹு, அதை கொண்டு நீங்கள் விரைவுபடுத்தாதீர்கள், நீங்கள் அதை வேகமாக இன்னும் வரணுமே என்று நீங்கள் நினைக்காதீர்கள், அது வந்து விட்டது, நான் நாடிய போது அது வரும். இப்ப இந்த இரண்டு இடத்திலும் ஒரு பியூட்டியை பாருங்க. அடுத்ததும் பாருங்க, சூரத்துல் அம்பியாவினுடைய முதல் வசனம், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் மனிதர்களுக்கு அவர்களுடைய கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது, நெருக்கமாக இருக்கிறது. ஆனால் அவர்களோ அதை மறந்தவர்களாக பொடுபோக்கானவர்களாக இருக்கிறார்கள். வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன், அதை மறந்தவர்களாக அதை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது. இப்ப இந்த மூணு இடத்துலையும் பாருங்க, சூரத்துல் கமர், சூரத்துல் நஹல், சூரத்துல் அம்பியா, இந்த மூன்று சூறாக்களுடைய முதல் வசனம் இது. ஆனால் அல்லாஹ் முடிவை பற்றி பேசுகின்றான். சூராவினுடைய துவக்கம், ஆனால் உலகத்தினுடைய முடிவை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இதுதான் குர்ஆன். துவக்கத்தில் எங்க ஆரம்பமா எங்க இப்படி பேசுறீங்க, இது நம்மளுடைய பாணி. ஒருத்தர் கடைக்கு வரக்கூடிய நேரத்தில் காலங்காத்தால பேசினாக்கா என்ன சொல்லுவாங்க, எங்க காலங்காத்தால எங்க மௌத்த பத்தி பேசுறீங்க, காலங்காத்தால எங்க அபசகுணமா பேசுறீங்க, வெளியே கிளம்பும் போதே எங்க இப்படி பேசுறீங்க, இதெல்லாம் நம்மளுடைய விஷயம். ஆனா அல்லாஹ் தஆலா எவ்வளவு தெளிவா பேசுறான் பாருங்க. சூராவினுடைய துவக்கம் முடிவை பற்றி பேசுகின்றான். ஏன்னா இது அபசகுணமோ அப்படி இல்லை விஷயம் அல்ல. உங்களுடைய மரணம் தான் உங்களுடைய மறுமை தான் உங்களுடைய அசல். அதற்காகத்தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அதற்காகத்தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், மௌத்தாவதற்காகத்தான் நீங்கள் உலகத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா ஆழமாக நிறுவுவதற்காக சூராவினுடைய துவக்கத்தில் பேசுகின்றான், முடிவை பற்றி பேசுகின்றான். சூராவினுடைய துவக்கத்தில் பேசுகின்றான், ஒட்டுமொத்த ஆக கடைசி யுக முடிவு நாளை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இதே போன்று அல்லாஹு தாலா இதனுடைய ஃபகத் ஜாஅ அஷ்ராத்துஹா, இதனுடைய அடையாளங்கள் வந்து விட்டனவே என்று சொல்வதனுடைய முதல் அடையாளமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் மறுமை நாளினுடைய முதல் அடையாளம். எப்போது இறுதி தூதர் வந்து விட்டார்களோ, எப்போது இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த மார்க்கம் பூரணமாக்கப்பட்டு விட்டதோ அப்போதே நாம் புரிய வேண்டும் உலகம் முடிய போகின்றது என்பது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்ததும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதும் தான் மறுமை நாளினுடைய முதல் அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பல இடங்களில் பல மாதிரியாக பேசியிருக்கிறார்கள். எனக்கு ஹாஷிர் என்று பெயர் இருக்கிறது, எனக்கு பின்னால் தான் நீங்கள் அத்தனை நபர்களும் ஒன்று திரட்டப்படுவீர்கள். இதற்கு இரண்டு பொருள். ஒன்று, மறுமை நாளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்பார்கள், எல்லோரும் அவர்களுக்கு பின்னால் நிற்போம். இது ஒரு பொருள். மற்றொன்று, எனக்கு பின்னால் நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்றால் இந்த உலகத்தில் நான் பிறந்திருக்கிறேன், 63 ஆண்டு காலம் கழித்து நான் சென்று விடுவேன், பின்பு எனக்கு பின்னால் மறுமை நாள் வந்துவிடும், அனைவர்களும் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்ற இந்த விஷயம். இதே போன்ற ஆகிப், நான் இறுதியானவன், என்னால் இந்த மார்க்கம் பூர்ணமடைந்து விட்டது, பின்பு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள் என்ற துணியில் ஆகிப் என்ற பெயரையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஜுபைர் பின் முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் 4896வது இலக்கத்திலும் 3532வது இலக்கத்திலும், சஹீஹ் முஸ்லிமில் 4696 மற்றும் 97வது இலக்கத்திலும், திர்மிதியில் 2766வது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். இது மட்டுமில்லாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். புஇஸ்து அன வஸ்ஸாஅத்து கஹாத்தைன். புஇஸ்து நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், புஇஸ்து அன நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், வஸ்ஸாஅத்து மேலும் மறுமை நாளும் அனுப்பப்பட்டிருக்கிறது, நானும் மறுமை நாளும் அனுப்பப்பட்டிருக்கிறோம். கஹாத்தைனி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி காமிச்சாங்க, தன்னுடைய கலிமா விரலையும் தன்னுடைய பெருவிரலையும் ஒன்றாக இப்படி இணைத்து இப்படித்தான் அனுப்பப்பட்டிருக்கிறோம். இது எவ்வளவு முந்தி பிந்தி இருக்கிறதோ, நான் ஃபர்ஸ்ட், எனக்கு பின்னாடி மறுமை நாள். இந்த இரண்டு விரல்களுக்கும் நெருக்கம் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவுதான். நான் வந்துட்டேன்னா மறுமை நாள் தான் அடுத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமோ, நபி என்பதற்கான அடுத்த அடையாளம் காத்திருக்கிறது, அது மறுமை நாள் தான். இப்படி அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 4936வது இலக்கத்திலும், 5301வது இலக்கத்திலும், 6503வது இலக்கத்திலும், அதே போன்று முஸ்லிமில் 5651வது இலக்கத்திலும், அதே போன்று இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ரீதியாக சொன்னார்கள். மறுமை நாளினுடைய 6 அடையாளங்கள் இருக்கிறது, அதில் முதலாவது மௌத்தி என்று சொன்னார்கள். எனது மரணம்தான் மறுமை நாளினுடைய முதல் அடையாளம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுவும் சஹீஹுல் புகாரியில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த சொற்றொடரில் அல்லாஹ் தஆலா ஃபஅன்னா லஹும் இதா ஜாஅத்ஹும் திக்ராஹும், ஒருவேளை மறுமை நாள் வந்துவிட்டால் அது வந்துவிட வேண்டும் என்று இவர்கள் ஏளனமாக ஆசைப்படுகிறார்கள். ஒருவேளை அந்த மறுமை நாள் வந்துவிட்டால் கண்டிப்பாக அன்றைய தினத்தில் இவர்கள் கை சேதப்படுவார்கள், வருத்தப்படுவார்கள். ஆனால் இவர்களுக்கு வரக்கூடிய அந்த அறிவுறுத்தல் எந்த விதமான பயனையும் அவர்களுக்கு தராது. அவர்களுக்கு ஒரு நாலேஜ் வரும் மறுமை நாளில், அடடடடா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்முடைய வாழ்நாளை நாம் சிதைத்து விட்டோமே, குர்ஆனுடைய ஆயத்தும் ஹதீஸும் நமக்கு புரிந்தது, நமக்கு பார்வை தெரிந்தது, குர்ஆன் ஆயத் தெரிந்தது, காதுகள் கேட்டது, ஹதீஸ்கள் நம்முடைய செவி வழியாக சென்றது, இருந்தாலும் நாம் அதை துச்சமாக கருதி அதை மறுத்தோமே, மறந்தோமே என்று மறுமை நாளில் அவர்களுக்கு நினைவிற்கு வரும். ஆனால் எந்த பயனும் அளிக்காது. ஃபஅன்னா லஹும் இதா ஜாஅத்ஹும் திக்ராஹும்.
எந்த யூசும் அன்றைய தினத்தில் அவர்களுக்கு வரக்கூடிய நினைவுகளால் கிடையாது என்பதை அல்லாஹு தாலா சூரா ஃபஜ்ரிலும் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றார். ரொம்ப முக்கியமான வசனம் அது. வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், நரகத்தை அன்றைய தினத்தில் நாம் கொண்டு வருவோம், நரகத்தை கொண்டு வருவோம். மறுமை நாளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நரகத்தை காண்பார்கள். வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், அப்போ அன்றைய தினத்தில் யௌமஇதின் யததக்கருல் இன்சான், மனிதனுக்கு வாழ்ந்த வாழ்நாள் முழுக்க, கேட்ட பயான் முழுக்க, படித்த பாடங்கள் முழுக்க எல்லாம் நினைவிற்கு வரும். இதுதானா அந்த நரகம்? இப்போ இது உள்ளதான் நம்மளை போட போறாங்களா? அல்லாஹு தாலா சொன்ன அந்த வேதனைகள் எல்லாம் உண்மைதானா? ஒவ்வொரு நபர்களுக்கும் விடப்படக்கூடிய வேதனை, அந்த கடைசி நரகத்தினுடைய அடிபாதாளத்தில் ஒரு குரூப், அதுக்கு மேல ஒரு குரூப், அதுக்கு மேல ஒரு குரூப், நரகத்தினுடைய ஒவ்வொரு வேதனை. மாலிக் அவர் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தினுடைய காவலாளியை கண் முன்னால் பார்ப்பார்கள். அவர் எப்படி அடிப்பார், எப்படி சிதைப்பார், அவர் எந்த ஒரு நரகவாதிகள் பேசுவதையும் அலட்டிக் கொள்வதையும் கொஞ்சம் கூட சட்ட செய்ய மாட்டார், பொருட்படுத்த மாட்டார். இப்படிப்பட்ட இந்த நிலையை எல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் கண்கூடாக பார்க்கக்கூடிய நேரத்தில் யௌமஇதி யததக்கருல் இன்சான், மனிதனுக்கு எல்லாமே நினைவிற்கு வரும். ஆனா அல்லாஹ் கேட்கிறான், வ அன்னா லஹுமுத் திக்ரா, அவர்களுக்கு நினைவிற்கு வந்து என்ன பயன்? நோ யூஸ். எல்லாம் நினைவிற்கு வரும், ஏன்னா டைம் முடிஞ்சு போச்சு. அவரவர்களுடைய கோட்டா அடைக்கப்பட்டு விடும், சான்ஸ் முடிஞ்சிருச்சு. மீண்டும் ஒரு சான்ஸ், மீண்டும் ஒரு நாள், மீண்டும் ஒரு நேரம், மீண்டும் ஒரு நொடி கிடையாது. அல்லாஹு தாலா எதுவரைக்கும் ரஹ்மானாக இருக்கிறானோ அது வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். எப்போது அவனுடைய கருணையை அவன் நம்மை விட்டு திருப்பி விடுவானோ அன்றைய நாளில் யாருடைய பேச்சையும் அல்லாஹ் கேட்க மாட்டான். அல்லாஹ் பேசுவதை மட்டும்தான் அனைவர்களும் கேட்க வேண்டும். அல்லாஹ் அனுமதி தந்தாலே தவிர வேறு யாரும் அவனிடத்தில் பேச முடியாது. லா யத்தகல்லமூன் இல்லாமன் அதின லஹுர் ரஹ்மான், ரஹ்மான் அனுமதித்தாலே தவிர பேச்சு இல்லை, வாய்க்கு பூட்டு போடப்படும். எந்த எஸ்கியூஸும் கிடையாது. வாயை திறந்தாதானே எஸ்கியூஸ். அன்றைய தினத்தில் நினைவிற்கு வந்து எந்த விதமான பயனும் இல்லை. அன்னா லஹு திக்ரா, பின்பு அவன் சொல்வான், யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, இன்றைய தினத்தில் நான் முற்படுத்திய அந்த விஷயங்கள் தான் என்ன, எப்படி எப்படியெல்லாம் நான் செஞ்சிட்டேன், என்ன என்னெல்லாம் நான் பண்ணிட்டேன், எதை செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருந்ததோ அதையல்லவா நான் செய்தேன். யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி, முற்படுத்திய தன்னுடைய வாழ்நாளை 40 ஆண்டுகள், 50 ஆண்டுகள், 60, 70, 80 ஆண்டுகள் தான் வாழ்ந்த வாழ்நாளுடைய ஒட்டு மொத்தமும் படத்தை விட, HD பிரிண்டை விட மிக தெளிவாக அவனுடைய கண்ணுக்கு முன்னால் ஓடும். அவன் என்ன செய்தான், என்ன பண்ணான், A to Z ஒட்டுமொத்தமும் தெளிவாக அவனுடைய கண்ணுக்கு முன்னால் வரும். கை சேதப்படுவான். ஆனால் அந்த கை சேதத்திற்கு எந்த பலனும் இருக்காது. இப்போ இதை அல்லாஹு தஆலா சூரத்துல் அஹ்ஸாபில் இன்னும் தெளிவாக பேசுகின்றான். மிக அழகான அந்த அன்றைய தினத்தை பாருங்கள், எவ்வளவு தெளிவான விஷயம் பற்றி அல்லாஹு தஆலா பேசுகின்றான். நரகத்தை மறுமை நாளை பற்றி நபியே உம்மிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள். இது சூரத்துல் அஹ்ஸாப். குல் இன்னமா இல்முஹா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் இதை பற்றிய ஞானம் இருக்கிறது என்று மக்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹு தஆலா சொல்லிக் கொண்டு வரக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா இப்போ நரகவாதிகளாக யார் மாறிவிட்டார்களோ, நரகத்தில் யார் போடப்பட்டு விட்டார்களோ அவர்களையும் பேசுகின்றான். நரகத்தை பார்த்து மட்டும் புலம்பல் அல்ல, நரகத்திற்குள் சென்றதற்கு பின்னாலும் அவர்கள் புலம்புவார்கள். ஆனா இது மாலிக் அலைஹிஸ்ஸலாமுக்கு கேட்காது, அல்லாஹுக்கு கேட்கும் தானே. இப்ப அல்லாஹ் அதை இன்னைக்கே நமக்கு சொல்றான். நரகவாதிகள் புலம்புவார்கள், நரகவாதிகள் கத்துவார்கள், நரகவாதிகள் என்னென்ன பேசுவார்கள் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், நரகத்திலே அவர்களுடைய முகங்களை போட்டு நாம் வாட்டக்கூடிய நாளில் உஜூஹுஹும் ஃபின்னார் யகூலூன், அவர்கள் சொல்வார்கள், யா லைத்தனா, எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே, நாங்க நஷ்டவாளி ஆயிட்டோம். அத்தாஅனல்லாஹ வ அத்தாஅனா ரசூலா, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்திருக்க வேண்டுமே, ஆனா நாங்கள் தவறிட்டோமே. அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் நாங்கள் மனோ இச்சைக்கு கீழ்ப்படிந்தோம், மிதண்டாவாதத்தில் ஈடுபட்டோம், தேவையில்லாமல் இருந்தோம். எல்லாம் அப்பவே புரிஞ்சுது. ஆனா நாங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், பண்ணிக்கலாம் என்ற மிதப்பில், தெனாவட்டில், திமிரில் நாங்கள் இருந்தோம். அப்போது அந்த நரகவாதிகள் மேலும் சொல்வார்கள், வகாலு, அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா, எங்களுடைய ரப்பே, இரட்சகனே, இன்னா அதானா சாததனா வ குபராஅனா, எங்களுடைய முன்னோர்கள் பெரியவர்களுக்கும் எங்களிலே பெரியவர்கள் என்று யாரை நாங்கள் நினைத்தோமோ, இவருடைய உறவு துண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, இவர் சொன்னா எப்படி நினைத்தோமோ அவர்களை நாங்கள் பின்பற்றினோம், அவர்களுக்கு கீழ்ப்பணிந்தோம், அவர்களுக்கு பின்னால் சென்றோம். ஃபஅலல்லூன சபீலா, இப்போது அவர்கள் எங்களுடைய பாதையை வழிகெடுத்து விட்டார்கள். யாரை நாங்கள் பின்பற்றி போனோமோ, எங்களுடைய பெரியவர்கள், எங்களுடைய மூதாதையர்கள், எங்களை அவர்கள் ஃபஅலல்லூன சபீலா, எங்களுடைய பாதையை அவர்கள் வழிகெடுத்து விட்டார்கள். ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே, ஆதிஹிம் லஅஃபைனி மினல் அஸாப் வல் அன்ஹும் லஅனன் கபீரா, எங்களுடைய முன்னோர்கள் முந்தியவர்கள் எவர்கள் எங்களை வழி கெடுத்தார்களோ, வழி தவற செய்தார்களோ, அவர்களுக்கு நீ இரு மடங்காக வேதனையை தருவாயாக. 2 மடங்கு அவங்களுக்கு நீ வேதனை கொடு. மேலும் அவர்களை சபித்து விடு, மிகப்பெரிய சபித்தலாக சபித்து விடு. இதை நீ செஞ்சிடு.
இதை நீ செய், அவர்கள்தான் நாங்கள் வழிகெடுவதற்கு இன்று நரகத்தில் இருப்பதற்கான காரணம் அவர்கள்தான். நாங்கள் செய்யக்கூடிய, நாங்கள் புத்தி கெட்டு செய்தோம், ஆனால் எங்களை வழிகெடுத்தது, வழிபெறலச் செய்தது இவர்கள்தான் என்று அவர்களுடைய முன்னோர்களையும் மூதாதையர்களும் அவர்கள் நரகத்தில் சென்றும் புலம்புவார்கள் என்பதை அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மிக முக்கியமான இந்த இடம் நாளை மறுமை நாள் வந்ததற்கு பின்னால், நரகம் கண்ணுக்கு முன்னால் தெரிந்ததற்கு பின்னால், சிராத் அவர்களுடைய கண்ணுக்கு முன்னால் தெரிந்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே நாம் புலம்பக்கூடிய புலம்பலுக்கு, நமக்கு திடீரென்று அந்த ஞான உதயம் பிறப்பதற்கான அந்த விஷயத்திற்கு எந்த மதிப்பும் அல்லாஹ்விடத்தில் இருக்காது என்பதை அல்லாஹ் இப்போதே நமக்கு புரிய வைக்கின்றான். இப்படிப்பட்ட ஒரு தினம் ஒரு நாள் வருவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று குர்ஆன் ஒவ்வொரு இடத்திலும் பேசி காட்டுகின்றது. இது 18வது வசனம். இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.